அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் யாராவது இருக்காங்களா? உங்ககிட்ட கூட பல பிரச்சனைகள் இருக்கிறது இல்லையா? பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் யாருன்னா அவர்கள் உணர்ச்சி அற்றவர்களாக, உணர்வற்றவர்களாக, ஜடமாக, பிணமாக இருந்தாதான் பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம். பிரச்சனைகளே இல்லாத ஒரு இடம் எதுன்னு சொல்றாங்க? சுடுகாடு தான், மயானக்காடு. அங்க போயிட்டா பிரச்சனைகளே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். பிரச்சனைகள் மேலதான் டிராவல் பண்ணியே ஆகணும். மனித வாழ்க்கை என்பது பிரச்சனைகளோடு செல்வதுதான். ஒரு நீண்ட பயணம் போறோம் வச்சுக்கலாம். அந்த நெடுஞ்சாலையில பள்ளம் இருக்கும், மேடு இருக்கும், பலவிதமான தடங்கள் இருக்கும், குறுக்கீடுகள் இருக்கும், இடைஞ்சல்கள் இருக்கும். இதெல்லாம் தாண்டி தானே போய் ஆகணும். ஐயோ அங்க பள்ளம் இருக்குது, என்னால போக முடியாது, கார் ஓட்ட முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஒதுங்கி தான் போய் ஆகணும். அப்போ எப்படி இந்த நீண்ட நெடுஞ்சாலையில் நெடு தூர பயணம் மேற்கொள்ளும் போது அந்த சாலைகளில் இருக்கின்ற தடைகளை, குறுக்கீடுகளை நாம் தாண்டி சமாளித்து போறோமோ, அது போலதான் நீங்க உங்க வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை சமாளித்து சென்றாக வேண்டும். பிரச்சனைகள் நீங்களா தேடுகிற பிரச்சனைகள் உண்டு, தானாக வருகின்ற பிரச்சனைகள் உண்டு. ஒரு சிலரை கேட்டு பாருங்க, என் மனைவியே எனக்கு பிரச்சனையா இருக்கிறா. மனைவியை கேட்டா என் கணவனே எனக்கு பிரச்சனையா இருக்கிறான். பெற்றவங்களை கேட்டா என் பிள்ளைங்க தான் இப்போ எனக்கு பெரும் பிரச்சனை. அலுவலகத்துல போய் வேலை செய்யறவங்களை கேட்டா என் அதிகாரி தான் எனக்கு பிரச்சனை. நண்பர்கள், உறவினர்கள், தொழில்ல எங்க எடுத்தாலும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா எல்லோரும் ஒரே மாதிரி மனோபாவத்தோடு, ஒரே மாதிரி குணநலனோடு இருக்கிறாங்களா? குணங்கள் வேறுபடுகிறது. மனிதன் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறான். நம்மள மாதிரியே அவனும் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனா அது போல இறைவன் படைப்பில் இல்லையே, மாறுபட்ட குணங்கள் கொண்டவர்கள் மனிதர்கள் இல்லையா? ரெண்டாவது, நம்ம மனம் எதையும் ஏத்து கொண்டு சமாளிக்கின்ற ஒரு வல்லமை, வலிமை இருந்தால் பிரச்சனைகள் நமக்கு பெருசா தெரியாது. நம்ம கிட்ட ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு இருந்தா அந்த பிரச்சனைகள் நம்ம வெகு எளிதாக அதை என்ன பண்ணிடலாம், கடந்து போயிடலாம். எல்லாம் கடந்து போகும் சொல்றாங்க இல்லையா? அப்ப எதுவும் நம்மோடு நீண்ட நெடு நாட்களுக்கு நம் வாழ்க்கையோடு தொடர்ந்து வரப்போவதில்லை பிரச்சனைகள். அதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை இப்ப இருக்கா? போன வருஷம் ஏற்பட்ட பிரச்சனை இப்ப இருக்கா? இல்ல, எல்லாம் அதை கடந்து தானே நீங்க வந்திருக்கிறீங்க. அப்போ எந்த பிரச்சனையும் நம்மை விட்டு விட்டு விலகி போய் தான் ஆகணும். அது நம்மோட உடும்பு பிடியா புடிச்சுன்னு இருக்க முடியாது. ஆனா நம்மை விட்டு இந்த பிரச்சனை போயிடும் தெரிஞ்சும் நம்ம என்ன பண்றோம், நாம தான் அந்த பிரச்சனையை போய் குரங்கு பிடி மாதிரி போய் பிடிச்சிக்கிறோம். இப்ப பிரச்சனை நீங்க தான் பிடிச்சினீங்க, பிரச்சனை உங்களை பிடிக்கவில்லை. இந்த பிரச்சனை வருது, இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம், அதுக்கு உண்டான வழிகள் என்ன, அதை எப்படி ஆராய்வது, யார்கிட்ட ஆலோசனை கேட்பது, இல்ல அதை நேரடியா எப்படி நம்மளை எதிர்கொள்வது, இப்படி கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. தீர்வுகள் இல்லாத பிரச்சனையே, தீர்க்க முடியாத பிரச்சனையே கிடையாது. அந்த பிரச்சனைகளை நாம் அணுகுகின்ற விதம்தான் நம்ம என்ன பண்ணுது, நம்மை அதிகமாக பாதிக்க செய்கிறது. சின்ன பிரச்சனை தான், அதை நம்மளால சரி செய்திட முடியும். ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த பிரச்சனை பெரிதாக நினைத்து கொண்டு நாம் அதை போட்டு குழப்பிக்கொண்டு வேதனையில் நாம் இருக்கிறோம். எந்த ஒரு பொருளையும் கண்ணுக்கு கிட்ட எடுத்துட்டு வந்து வச்சா அது பெருசா தான் தெரியும் இல்லையா? கண்ணுக்கு தூரமா வச்சா அது போல உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை சிறிது விலக்கி தள்ளி வையுங்க, அதோடு நெருங்கிடாதீங்க. பிரச்சனை தான்பா, என்ன பண்ணலாம், சமாளிச்சு தானே ஆகணும், நான் சமாளிச்சிடுவேன், அது பேஸ் பண்ணிடுவேன் என்ற மன தைரியம் முதல்ல வேணும். இந்த மன வலிமையும் மன தைரியமும் இல்லாததுனால்தான் பிரச்சனையை கண்டு நீங்கள் பயப்படுகிறீர்கள். பிரச்சனையை கண்டு ஓட ஆரம்பிச்சா அந்த பிரச்சனை இன்னும் உங்களை துரத்திக்கினே தான் இருக்குமே தவிர அது உங்களை விட்டு விலகி போகாது.
பிரச்சனையை நேருக்கு நேரா நீங்க சந்திச்சீங்கன்னா அந்த பிரச்சனை என்ன ஆகும்னா உங்களை விட்டு விலகி போகும். ரமண மகரிஷி ஒரு கதை சொல்லுவார். ஒரு நாயை பார்க்குறீங்க, இந்த நாயை பார்த்தீங்கன்னா அந்த பார்த்ததை நீங்க ஒரு கல் எடுத்து தெத்த ஆரம்பிச்சா அந்த நாயும் ஓடிக்கினே இருக்கும், நீங்களும் ஓடிக்கினே தான் இருக்கணும். இந்த நாய் உங்களை தெத்துதுன்னு வச்சுங்க, நீங்க ஓட ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுங்க, அந்த நாய் உங்களை தெரிஞ்சு கொண்டே தான் வரும். ஆனா அந்த தெருத்தி வருகிற நாயை பார்த்து பயந்து நீங்க ஓடிக்கினே இருந்தீங்கன்னா அது உங்களை வந்து கடிக்க தான் செய்யும். ஆனா தைரியமாக ஒரு கல்லை எடுத்து அந்த நாயை அடிப்பது போல நீங்கள் ஒரு பாவனை காட்டிக்கொண்டு ஓட ஆரம்பிச்சீங்கன்னா அந்த நாய் உங்களை பார்த்து ஓட ஆரம்பிக்கும். நீங்க ஓட ஓட அதுவும் ஓடி போகும். நாய் மாதிரி தான் பிரச்சனைகளும். அந்த பிரச்சனையை கண்டு நீங்க ஓட ஆரம்பிச்சீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டே வரும், உங்களை விடாது, கடிக்காம விடாது. ஆனா பிரச்சனையை நீங்கள் எதிர்கொண்டால் அந்த பிரச்சனை உங்களை விட்டு ஓடிடும். அப்போ பிரச்சனை சின்ன பிரச்சனையா, பெரும் பிரச்சனையா, குடும்பத்துல பிரச்சனையா, இல்ல வந்து கடன் பிரச்சனையா, இல்ல வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா, இல்ல தொழில பிரச்சனையா, எல்லா பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகி ஓடுகின்ற பிரச்சனைகள் தானே தவிர உங்களோட உங்களோடவே வாழ்நாள் முழுவதும் வரப்போவதில்லை என்பதில் ஒரு தெளிவெடுத்துங்க. பார்த்துடலாம்பா, அதை கண்டு கண்டு பயந்து என்ன ஆக போகுது, நேரில் பார்த்துடலாம், என்ன ஆயிடும், தலையா போயிடும், பார்த்துடுறேன் ரெண்டுல ஒண்ணு, ஒண்ணு அதுவா இல்லை நானா என்ற மனோபாவம் முதல்ல வந்துடுச்சுனாவே அந்த பிரச்சனையுடைய வீரியம் என்ன ஆகும், ஐம்பது சதவீதம் குறைந்து விடும். அந்த பிரச்சனை உங்களை பாதிக்க செய்யாது, உங்களை குழப்ப செய்யாது, உங்களை கவலை அடைய செய்யாது, உங்களை வேதனையில தள்ளாது. பிரச்சனைகளே தான் உங்களை என்ன பண்ணுது, மன பலவீனம் அடைய செய்கிறது. இந்த மன பலவீனம் அடைஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்க, அதை பார்த்து பயந்துட்டு அதை குழப்பிக்கின்னு கவலைப்பட்டுக்கின்னு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை பூதாகரமாக மாறி உங்களையே வாழ்க்கையே கெடுக்க ஆரம்பித்து விடும். எந்த பிரச்சனை வரட்டும் பார்த்துடலாம் ரெண்டுல ஒண்ணு என்ன துணிந்து அந்த பிரச்சனையில இறங்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை விட்டு அந்த பிரச்சனை விலகி ஓடிவிடும். ஓடிதான் ஆக்கணும். அதை ஓட வைப்பது என்பது உங்களுடைய மன வலிமை, மன தைரியம்.
இந்த ரெண்டுமே இருந்ததுன்னா, கொஞ்சம் ஒரு விவேகமும் இருந்தா, ஒரு விழிப்புணர்வு இது வந்ததுன்னா இது போல நம்மளை பிரச்சனைக்கு உள்ளாக்கும். அப்ப அதை உடனே வராத அளவுக்கு, நம்ம பிரச்சனையே வராத அளவுக்கு ஒரு சிலதை நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா பல பிரச்சனைகள் நீங்கள் தேடிக்கொள்ளாமல் தப்பித்து விடுவீர்கள். இந்த அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாதனால்தான் பிரச்சனைகளே உங்களை சுற்றி வந்து, நம்ம சுத்தி பேய்ங்க வந்து உட்காந்து ஆட்டம் ஆடுற மாதிரி பிரச்சனைகள் உங்களை சுத்தி வந்து உங்களை உள்ளே அழுத்தி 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 வாழ்க்கையில் ஒரு வெறுப்பையும் சலிப்பையும் ஏற்படுத்துகிறது. இறைவன் அறிவு கொடுத்திருக்கிறான், தெளிவா அதுல யோசனை பண்ணுங்க. எந்த பிரச்சனையாலும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. அந்த தெளிவு முதல்ல வரட்டும். பிரச்சனையை கண்டு நான் பயப்பட போறதில்லை. பிரச்சனையில வரட்டும், பார்த்துடலாம். இது நானா ஏற்படுத்திக்கின பிரச்சனை, நானா போய்க்கிறேன். இது எதிராளி கொடுத்த பிரச்சனை, நேருக்கு நேராக அதை சமாளிக்கிறேன். வாழ்க்கையில் ஒரு தெளிவை எடுங்க, ஒரு விழிப்புணர்வோடு இருங்க, ஒரு மனதை வலிமையாக்கி கொள்ளுங்க. மன வலிமை இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் வராது. வருகின்ற பிரச்சனைகளை நாம் விட்டு விலகச் செய்து கொண்டு நம் வாழ்க்கை பாதையில் தெளிவாக போய் கொண்டிருக்கலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.